அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற காரியமாக பா காண்போமானால், ஒருமனப்படுறது. நம்ம அநேகமாக சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு காரியத்தை குறித்து ஜெபம் பண்ணுவாங்க. சகோதரிங்க அதிகமாக ஜெபம் பண்ணுறதுல ஒரு கூட்டமாக சேர்ந்து ஜெபம் பண்ணுவீங்க. இந்த ஜெபம் பண்ணதுனால அந்த காரியங்கள் நிறைவேறும் என்பது விசுவாசம். இந்த காரியத்தில் முக்கியமாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, mathew பதினெட்டாம் அதிகாரத்தில் இங்கே என்ன சொல்கிறார்? நீங்கள் பதினெட்டு பத்தொம்போது இருபது வசனத்தில் இந்த பதினெட்டாம் வசனத்தை என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் எல்லாம், அதாவது ஒருத்தர் ஒரு பலவீனமாக ஒருத்தங்க ஒரு சகோதரி இருக்கிறாங்க, படுத்த படுக்கையாக இருக்கிறாங்க. அவங்க பலவீனம் நீங்கும்படியாக நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அந்த பலவீனங்கள், அதாவது அது உலகத்தானுடைய கட்டாக இருக்கலாம், அப்படி நீங்கள் அவங்களுக்கு வேண்டி குறிப்பிட்டு ஜெபம் பண்ணும்போது அதை கட்டு அவிழ்க்கப்படும் என்றார். இதில் முக்கியமான காரியம் பார்த்தீங்கன்னா, பதினெட்டாம் வசனத்தில் அந்த கட்டும் அதே மாதிரி கட்டுறதும் சரி, கட்டை அவிழ்க்கிறதும். படுத்த படுக்க ஒரு மூணு நாலு மாதம் இருக்கிறவங்க நம்ம ஜெபங்கள் பண்ணி சுகமாகலை அப்படின்னும்போது எல்லாரும் சேர்ந்து இருந்து நம்ம ஜெபம் பண்ணுவோம், சபையாக இருந்து ஜெபம் பண்ணுவோம் போது அந்த நேரத்தில் அவங்களோட பலவீனம் சுகமாயிரும். இப்படி அங்கே என்ன சொல்கிறாருன்னா, பத்தொன்பதாம் வசனத்தில், அல்லாமலும் உங்கள் இரண்டு பேர் தாங்கள் வேண்டிக் கொள்ளப் போகிற எந்த காரியத்தை குறித்தாகிலும் பூமியிலே ஒரு மனப்பட்டு இருந்தால் ஒரு மனப்பட்டு இருந்தால் பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது உங்களுக்கு உண்டாகும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்போ இருபதாம் வசனத்தை பாருங்க. ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் இருக்கிறேன் என்றார். இந்த காரியத்தில் நம்ம என்ன எண்ணுவோம் என்றால், இரண்டு பேர் மூன்று பேர், இது உலகத்துக்கு உண்டான காரியமாக நம்ம ரெண்டு ரெண்டு பேரில் மூணு பேர். ஆனால் ஆவிக்குண்டான காரியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேர் மூன்று பேர் அது அல்ல. இரண்டு பேர் என்பது இரண்டு குடும்பங்கள், மூன்று பேர் என்பது மூன்று குடும்பங்கள். இதுக்கு உள்ளான காரியம். இதில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒருமனப்படணும். இது இருக்கிற உள்ளான காரியத்தை பாருங்கள். இரண்டு குடும்பம், மூன்று குடும்பம். அந்த மூன்று குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாலும் அந்த மூன்று குடும்பத்தில் இருந்த கணவனோ இல்லை மனைவியோ, அந்த மூன்று குடும்பத்தில் இப்படி சொல்கிறார் அவர், தனித்தனி குடும்பமாக அப்படி இருந்து எல்லாரும் நீங்கள் ஒருமனப்படணுன்றாரு. என்ன ஒருமனப்படுறது? ஒரே காரியத்தை குறித்து நீங்கள் யோசித்து பாருங்கள். நாம் ஒரு இடத்துல ஜெபம் பண்ணும்போது நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவங்களுக்கு ஜெபம் பண்ணுவோம். ஆனால் நமக்குள்ளான காரியம் வேறாக இருக்கும். வேறு வேறு காரியத்திற்காக நம்ம வந்திருப்போம். அதற்குறித்து நமக்கு மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் இங்கே அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரே காரியத்தை குறித்து இந்த மூன்று குடும்பங்களும் இல்லைன்னா இரண்டு குடும்பங்களும் சேர்ந்து ஒரே காரியத்தை கொண்டு அந்த ஒரு காரியத்துக்கு மாத்திரம்தான் ஜெபம் பண்ணணும். அப்படி நீங்கள் ஜெபம் பண்ணும்போது அவங்க நடுவில் நான் இருப்பேன். இது அது ரொம்ப முக்கியம், ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுறது. ஏனென்றால் ஒரு குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் தேவைகள் வேறு வேறு விதமாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து ஒரே காரியத்துக்கு ஒருமனப்படணும் போது கண்டிப்பாக அதை ஆவிக்குள்ளாக தான், ஆவிக்குள்ளாக. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே காரியத்தில் நம்ம எல்லோருடைய சிந்தனை வரணும்னா அப்போ நம்மளுடைய விண்ணப்பங்கள் என்னவாக இருக்குன்னா, அதன் மேலே ஒரு தாகம் இருக்கணும். அந்த காரியம் நம்ம விண்ணப்பிக்க போகிறது, ஜெபம் பண்ண போகிற காரியத்தில் நமக்கு ஒரு தாகம் இருக்கணும். இப்படி நம்ம ஒரே காரியத்துக்கு வேண்டி நம்ம விண்ணப்பிக்கும் போது, ஜெபம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நடுவில் நான் இருப்பேன்ன்றார். இப்போது அப்போஸ்தலர் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா இதனை குறித்து இருக்கும். ஒருமனப்படுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போஸ்தலர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனத்தை சொல்கிறாரு, பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். இப்போ பார்த்துறீங்களா, ஒருமனப்பட்டு. இந்த ஒருமனப்பட்டு அவங்க ஒன்று கூடி வந்தனால தான் அதே அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம், இது எல்லா அற்புதங்களும் நடந்தது. அதற்கு மேலாக அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருமனப்படும் போது அங்கு என்ன சம்பவம் நடந்தது என்று வாசிக்கிறேன். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. இது ஒருமனப்படும் போதுங்க. இந்த ஒருமனப்படும் போது அங்கே என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே சிந்தை, ஒரே சிந்தை வரும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரியங்கள் நடக்கும். அதனால் ஒருமனப்படுறது ரொம்ப முக்கியம். இது எப்படி இரண்டு குடும்பம்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸாம்பிள் வரேன். அதே mathew பதினாலாம் அதிகாரத்தில் இருபத்தோரு வசனம், அதுக்கு முன்பாக உள்ள வசனங்களை வாசிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லோரும் இவரோட உபதேசத்தை கேட்க வரும்போது அவங்க எல்லாருக்காகவும் ஆகாரம் கொடுக்கறதுக்காக நம்ம மீட்பர் பரிதவிக்கிறார். இப்போ பார்த்தீங்கன்னா கேட்குற சீசர்கள் இடத்துல இப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் இடத்துல ஐந்து அப்பமும் இரண்டு மீன் இருக்குது அப்படின்னு. சரி, அவங்க எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணி அதை பங்கிடும்படி கொடுக்கிறார். அப்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை சாப்பிட்டாங்க. இப்போ வசனத்துக்கு வரேன். mathew பதினாலாம் அதிகாரத்தில் இருபத்தோராம் வசனம், ஸ்திரீகளும் பிள்ளைகளும் தவிர சாப்பிட்ட புருஷர்கள் ஏறக்குறைய ஐயாயிரம் பேராய் இருந்தார்கள். இது ஏங்க அது ஸ்திரீயும் பிள்ளைகளையும் ஏன் தவிர புருஷர்களை மட்டும் ஏன் கணக்கில் எடுக்கிறாங்க? எங்கே இரண்டு மூன்று பேர், இரண்டு பேராகிலும் மூன்று பேராகிலும், இப்போ யாரை குறிப்பிடுகிறார்? ஏன் புருஷர்ன்னு பார்த்தீங்கன்னா, தேவன் சிருஷ்டிக்கும் போது ஒரே ஒரு மனுஷனை மட்டும்தான் சிருஷ்டித்தார். மனைவியாக அவர் பிரித்து பார்க்கவே அல்ல. மாமிசத்தில் தான் அவர்கள் இருவரும், மாமிசத்தில் அவர்கள் இரண்டு பேராக இருப்பார்கள். சிருஷ்டிப்பின்படிதான் தேவன் அதை கணக்கில் எடுப்பார். அவர் எப்படி சிருஷ்டிக்கிறாரோ அதுதான் கணக்கில் வரும். அங்கே ஒரு கணவனை எடுத்துக்கொண்டால் மனைவியை பிரிக்க முடியாது. ஏனென்றால் கணவனுடைய விலா எலும்பு தான் மனைவி, அதை பிரிக்கவே முடியாது.
அதை தான் முன்பாகவும் ஆவியான வெளிப்படுத்தியிருந்தார். இந்த மனைவி இயேசு கிறிஸ்து வருகையின் போது என்னவா ஆவாள் என்றால் அந்த கணவனுடைய விலா எலும்பாக மீண்டும் அங்கே சேர்த்து கொள்ளப்படுவாள். அப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரே ஒன்று, தேவன் சிருஷ்டிக்கும் போது ஒரு ஆதாமை சிருஷ்டித்தது போல தான் எடுத்துக்கொள்ளப்படும் போதும் இந்த மனைவியும் விலா எலும்பாக மாறுவாள். அந்த நொடி பொழுதே அந்த எடுக்கப்பட்ட மண் அந்த விலா எலும்போட சேர்த்து கொள்ளப்படும் போது ஒரே தான், அவர் சிருஷ்டிப்பின் ஒன்று தான் இங்கே. அதனால தான் சொல்கிறாரு, எங்கே இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறார்களோ அங்கே அவர்கள் நடுவில் நான் இருக்கிறேன் என்றார். இதில் காரியமே இது தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இரண்டு மனுஷன்னா மாமிசத்தில் தான். மாமிசத்தில் ஒரு நாளும் தேவன் வெளிப்படுத்த மாட்டார். இன்னும் காரியமாக வெளிப்படுத்தினா Mathew பத்தொம்போதாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன். இதன் நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோட இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று அவர் சொன்னதையும் நீங்கள் வாசிக்கவில்லையா? இப்படி இருக்கிறபடியினால் அவர்கள் இருவராயிராமல் ஒரே மாமிசமாய் இருக்கிறார்கள். ஆகையால் தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்க கடவது என்றார். பார்த்துங்க, இதை தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டு பேருன்னா ரெண்டு குடும்பத்தை சார்ந்தவங்க, இல்லை மூன்று குடும்பத்தை சார்ந்தவங்க. இப்போ இவங்க ஒருமனப்படுறதுன்னா நீங்கள் யோசித்து பாருங்கள். சாதாரணமாக ஒருமனப்படணும்னா ஆவிக்குள்ளாக தான் நம்ம ஒருமனப்பட முடியும். ஏனென்றால் நம்ம ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணும்போது ஒருவர் ஒரு காரியத்தில் ஒருமனப்பட்டு ஒரு காரியத்துக்கு வேண்டி ஜெபத்தில் கூடியிருக்கும்போது அவங்க அதில் வந்து ரொம்ப வைராக்கியமாக ஜெபத்திலிருந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இன்னொருத்தவங்களோட காரியம் என்னவாக இருக்கும்னா விண்ணப்பம் பண்ணும்போதும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இருக்க அந்த வைராக்கியம் இருக்காது. ஏன்னா அவர்களுடைய தேவைகளும் வேறு விதமாக இருக்கும். அந்த தேவைகளை எல்லாவற்றையும் நீக்கிட்டு ஒரே மனசோடு அந்த இரண்டு குடும்பத்தாரும் மூன்று குடும்பத்தாரும் ஒரே வைராக்கிய மனசோட அங்கே ஜெபம் பண்ணும்பொழுது மட்டும்தான் அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று சொன்னார். இது தாங்க இதுக்குள்ளான காரியம். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின இந்த காரியத்துக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே, உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன்.